Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே மூலிகை இந்த ஆடாதொடை கஷாயத்தை வைத்து பெண்களுக்கு உதிரப்போக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். ஆடாதொடையை மணப்பாகு செய்து ஆடாதொடை இருந்தால் பாடாத நாவும் பாடும். ஒரே மூலிகை எத்தனை பயன்களை கொடுக்கிறது என்று பாருங்கள். சளி இருக்கிறதல்லவா, குழந்தைகளுக்கான சளி, இந்த ஆடாதொடை கஷாயத்தை வைத்து தேன் கலந்து ஒரு ஒன்பது நாளுக்கு கொடுத்து வந்தால் சளி போய்விடும். குழந்தைகளுக்கான சளியும் போய்விடும், பெரியவர்களுக்கான சளியும் போய்விடும். அதே போல பெரும்பாடு என்று சொல்லுவார்கள், பெண்களுக்கு உதிரப்போக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். ஐந்து ஆடாதோட இலையை எடுத்து கஷாயம் வைத்து ஒரே ஒரு வேளை கொடுத்தால் அந்த பெரும்பாடு இரண்டு மணி நேரத்தில் நின்றுவிடும். ஆடாதொடை இருந்தால் பாடாத நாவும் பாடும் என்று சொன்னால் ஆடாதொடையை மணப்பாகு செய்து தினந்தோறும் குடித்து வந்தால் குரல் வளம் நன்றாக இருக்கும். இந்த கீச்சு குரல் என்று சொல்வார்கள், பெண் குரல், ஆணுக்கு பெண் குரலாக இருக்கும், கீச்சு கீச்சு என்று பேசுவார்கள். அவர்கள் தினந்தோறும் இந்த ஆடாதொடை மணப்பாகை குடித்து வந்தால் அவர்களுக்கு குரல் வளம் நன்றாக இருக்கும். அதே போல கொரோனாவிற்கு பிறகு எல்லோருக்கும் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நுரையீரல் பாதிப்பை சரி செய்வதற்கு ஆடாதொடை சிறந்த ஒரு மூலிகை. இந்த ஆடாதொடையை நீங்களே கஷாயம் வைத்து அதில் தேன் கலந்து சாப்பிட்டு வாருங்கள், உங்கள் நுரையீரல் பலப்படும்.